வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்களின் கேள்வி பதில்கள் என்ற தொகுப்புரைகளில் அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் குருமகான் அவர்கள் நமக்கு விளக்கம் அளித்த கேள்வியையும் அதன் பதிலையும் பற்றி சிந்திக்கவிருக்கிறோம். சுவாமிஜி, கருமையம், மனம், உள்ளம், நெஞ்சம், ஆன்மா இவற்றின் வேறுபாட்டை விளக்க வேண்டும் என்பதே இன்றைய கேள்வி. குருமகான் அவர்கள் நமக்கு இந்த கேள்விக்கான பதிலாக அவர் கொடுத்த உரை, தூல உடலுக்கு மையம் நம்மளுடைய நாதம், சுக்கும உடலுக்கு மூலமான துகள்கள், காரண உடலுக்கு மூலமான ஜீவகாந்தம், இவை மூன்றும் இணைந்ததுதான் கருமையம் என்கிறார். இப்போ உடல் என்றாலே தூல உடல், சுக்கும உடல், காரண உடல் உள்ளது. இந்த மூன்றும் இணைந்தது நம்மளுடைய கருமையம். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் மையமாக இருப்பது தூல உடலுக்கு நாதமாக, சுக்கும உடலுக்கு உயிர் துகள்கள், காரண உடலுக்கு ஜீவகாந்தம். இந்த மூன்றையும் இணைப்பது கருமையம் என்கிறார். இப்போ ஒவ்வொரு உயிரினத்தின் பெருமையும் சிறப்பும் அதனோடு அந்த கருமையத்தில் தான் அமைந்துள்ளது. அப்போ அந்த உயிரோட மையத்துள் அமைந்துள்ள அந்த அறிவானது உயிர் சுழற்சியால் அந்த எழுகின்ற விரிவலையான அந்த காந்த அலை மூலம் அந்த அலைகள் புலன்கள் வழியாக பொருட்களோடு தொடர்பு கொள்ளும்போது அந்த அறிவையே தான் நாம் மனம் என்கிறோம் என்று நமக்கு போதிக்கிறார். அப்போ இந்த மனம் என்பதை மகர்ஷி அவர்கள் எவ்வளவு அழகான விளக்கங்களை நமக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ முதல்ல நாம் கருமையம் அப்படின்னா என்ன, அது வேறையா, மனம் என்பது வேறையா, உள்ளம் என்பது வேறையான்றது தான் இன்றைய கேள்வியாகவே நாம் கேட்டிருக்காங்க. அப்போ கருமையத்துக்கு முதல்ல விளக்கம் சொல்லிட்டார். இந்த ஜீவகாந்தம் உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருக்கும் போது அந்த இறைநிலையோட அழுத்தத்தால் அதற்கு ஒரு நியதி இருக்கும் இல்லையா, துல்லிய சமதள சீர்மை என்ற அந்த தத்துவப்படி உடலோட மையத்தில் போய் அது திணிவு கொள்கிறது. இந்த காந்த அலை திணிவை தான் கருமையம் என்று நாம் அழைக்கிறோம். இதை தான் நாம் மூலாதாரத்தில் அமைந்திருக்கிறது என்கிறோம். இப்போ மனம் என்பது வேறையான்னு கேட்டிருக்கோம். அப்போ மனம்னா என்ன அப்படின்றத அவர் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த உடலில் உள்ள அந்த உயிர் துகள்களில் சிறைப்பட்டு அதிலிருந்து வெளியேறும் அந்த ஜீவகாந்த அலை, உயிர்த்துகள்கள் சுழன்றுகிட்டே இருக்கு. அப்போ அதிலிருந்து வெளியேறுகின்ற அந்த ஜீவகாந்த அலை ஐம்புலன்களில் நடைபெறும் ஜீவகாந்த அலையின் தன்மாற்றத்தை மூளையின் மூலம் உணர்ந்து அனுபோக அனுபவங்களை கருமையத்திற்கு கொண்டு சென்று உள்ளம் எனும் ஆன்மாவில், அப்போ இங்கேயே உள்ளத்தை பற்றியும் சொல்லிட்டாரு, ஆன்மாவை பற்றியும் சொல்லிட்டாரு, மனதை பற்றியும் சொல்லிட்டார். அப்போ இதுதான் கருமையத்திற்கு கொண்டு சென்று உள்ளம் எனும் ஆன்மாவில் அலை இயக்கமாக சுருக்கி வைக்கிறது. இப்போ இங்கே ஆன்மா வேறு இல்லை, உள்ளம் என்பதும் வேறு இல்லை, மனம் என்பதும் வேறு இல்லை. அந்த அலை எங்கிருந்து புறப்பட்டது? உயிரின் மையத்தில் உள்ள அறிவே தான் மனமாக புறப்பட்டதுன்னு சொன்னார். அப்போ இங்கே அறிவு என்பதும் வேறு இல்லை. இப்படி அலை இயக்கமாக அந்த ஆன்மாவில் அது சுருக்கி வைக்கிறது. இப்போ ஆன்மாவும் வேறு இல்லைன்னு சொல்லிட்டாரு, கருமையமும் வேறு இல்லைன்னு சொல்லிட்டாரு. மீண்டும் அது என்ன பண்ணுது? அந்த கருமையத்திலிருந்து எடுத்து மூளையில் விரித்து எண்ணமாக மலர்த்தி காட்டுகிறது. அப்போ இதுவும் இந்த மனம்தான் செய்கிறது. இந்த அலையாக விரிந்து வெளியேறுவதும் சுருங்கி கருமையத்திற்குள் இருப்பாக இறுக்கி வைப்பதும். இப்போ இங்கு எல்லாமே ஒரே நிகழ்ச்சியாக தான் உள்ளது. அலையாக புறப்படும் போது மனம் என்கிறோம். அந்த அலை எந்த நிலையிலிருந்து? உயிர் துகள்களின் மையத்தில் அறிவேதான் இந்த அலை வடிவில் மனமாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்றார். அப்போ அந்த அறிவையே தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மனம் என்றும் கூறுகிறோம். இப்போ அந்த ஆன்மா என்பதும் அதுவே தான், இந்த உள்ளம் என்று நாம் சொல்வதும் அதையே தான், நெஞ்சம் என்று நாம் குறிப்பிடுவதும் இதையே தான். அப்போ நாம் இதுக்கு எதன் உபயோகப்படுத்தி இந்த திரும்ப மலர்த்தி காட்டுகிறதுன்னு சொன்னோன்னா, மூளை ஜீவகாந்தம் எதன் வழியாக இயங்கும்போது அது நடைபெறுது? மூளை வழியாக இயங்கும்போது மற்ற அந்த ஐம்புலன்களில் நடைபெறுகின்ற அந்த ஜீவகாந்த தன்மாற்ற நிகழ்ச்சிகளை, என்ன தன்மாற்ற நிகழ்ச்சிகள் நமக்கு தான் தெரியுமே, பஞ்ச தன்மாத்திரைகள், அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம்னு நாம் உணர்றோம் பார்த்தீங்களா? அது மட்டுமா, கை, கால், வாய், குதம், பால்குறி என்ற 5 தொழிற்கருவிகளின் இயக்கங்களின் மூலம் ஏற்படும் அந்த ஜீவகாந்த தன் மாற்றங்களையும் உணர்கிறது. அப்போ இதுதான் இந்த மூளை நமக்கு உதவியாக இருந்து அதை உள்ளே கொண்டு செல்வதும், மீண்டும் வேண்டும் என்போது அது மலர்த்தி காட்டுவதும் எண்ணமாக. இப்போ இந்த ஜீவகாந்தம் அப்படின்றது உயிர் துகள், இறை துகள்களின் தொகுப்பு. அந்த உயிர் துகளிலிருந்து இந்த இறை துகள்கள் ஜீவகாந்த அலைகளாக வெளியே வருகிறது. அப்படி வெளியே வரும்போது இந்த உடல் முழுவதும் அந்த ஜீவகாந்தம் நிரம்பி பரவி இருக்கிறது என்கிறார். உயிர் அப்படின்றது உயிரினங்களில் தனித்தனியாக இயங்குகின்ற அந்த விண்களை தானே நம்ம உயிர் துகள்கள்னு சொல்கிறோம். இப்போ அந்த உயிர் துகள்கள் எப்படி ஓடுது? ஒரு சுற்றோட்டமாக ஓடும்போது நமக்குள்ள அந்த உயிரோட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று விளக்கம் அளிக்கிறார். அப்போ இந்த உடலுக்குள்ள இந்த உயிரோட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த உடலை பற்றி நமக்கு அவர் சொல்லும்போது இந்த உடல் விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற 5 பௌதீக பிரிவுகளால் இந்த பருவுடல் ஆனது என்கிறார். கை, கால், வாய் முதலியவை பருவுடலின் அந்த உறுப்புகள்னு குறிப்பிடுறார். அப்போ இந்த உடல் இருக்கு, உயிர் இருக்கு, உயிரிலிருந்து புறப்படுற ஜீவகாந்த அலை, அதுக்கு இருப்பிடமாக துல்லிய சமதள சீர்மைப்படி இருப்பது தான் அந்த கருமையம். அந்த ஜீவகாந்தம் மூளை வழியாக இயங்கும்போது நாம் எல்லாத்தையும் உணர முடியுது. திரும்ப கொண்டு போய் அதில் நாம் தொடர்பு கொண்ட அந்த அனுபவங்கள் எல்லாம் கருமையத்தில் பதிய செய்யுது. அப்போ அந்த உள்ளம்னு சொல்கிறது ஜீவனோட வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா வகையான அனுபவங்களும் அந்த உடலில் உள்ள அந்த ஜீவகாந்த திணிவு நிலையான கருமையத்தில் சேர்ந்து இருப்பாக இருக்கிறது. இப்படி பிறப்பு முதல் இறப்பு வரை நடைபெற்ற எல்லா இயக்கங்களும் வித்து தொடராக வந்து முன்னோர் இயக்கங்களும் ஜீவகாந்த அலையில் சுருக்கம் பெற்று இருப்பாக உள்ளது. பார்த்தீங்களா? இந்த இருப்பு தான் ஆன்மா அல்லது உள்ளம் என்று கூறுகிறோம் என்று விளக்கம் அளிக்கிறார். மனதை பற்றியும் சொல்லிட்டார். இந்த புலன்கள் மூலமாக நாம் பெறுகின்ற அனுபவங்களும் நம்ம கருமையத்தில் தான் பதிஞ்சிருக்கு என்கிறார். அப்போ இந்த உள்ளம் என்பதோ இந்த ஆன்மா என்பதும் நம்மளோட நெஞ்சம் என்பதும் அகம் என்பதும் எல்லாமே கருமையத்தை தான் குறிக்கிறது என்று நமக்கு விளக்கம் அளிக்கிறார். தன்னோட உடலாலும் மனதாலும் செய்யும் செயல்கள் அனைத்தும் பதிவாகி ஒரு வித்துக்குள்ள எப்படி மரம் போல் இருப்பு வைக்கப்படும் அந்த இடம்தான் நமக்குள்ள இறைவன் கொடுத்த நம்மளோட அந்த முன்னோர்கள் பதிவாக பிறப்பிலிருந்து இறப்பு வரை நடைபெற்ற எல்லா இயக்கங்களையும் கொண்டு வந்து இருப்பாக இறுக்கி சுருக்கி வைத்த இடம் இந்த கருமையம். அந்த கருமையமே தான் மனம் என்றும் சொல்கிறோம், உள்ளம் என்றும் சொல்கிறோம், நெஞ்சம் என்றும் சொல்கிறோம், ஆன்மா என்று சொல்கிறோம் என்று அனைத்திற்கும் அற்புதமான விளக்கத்தை நமக்கு அளித்து தெளிவுபடுத்தி குரு வழியை நாம் தொடர்ந்து அவரோட போதனைகளை ஏற்று இந்த உடலையும் மனதையும் உயிரையும் ஆன்மாவையும் தூய்மையாக்கி கொண்டு குருவுக்கு தொண்டாற்றி மகிழ்வோம். வாழ்க வளமுடன்.